Robbers are heavily armed. ஒரு வெஹிக்கிள் உள்ள போக கூடாது. I shall take the shot. சுட்டு பிடிக்க உத்தரவு.
இந்த வீடியோவை வழங்குவோர் ஜே ஜே கோல்ட்.
நீங்கள் அடகு வைத்த பழைய நகையை மீட்டு அதை நாங்கள் மார்க்கெட் விலைக்கே பெற்றுக்கொள்வோம். Call four eight five eight four eight five eight.
Hi hello வணக்கம் and welcome to Kalakkal Cinema viewers. இன்னைக்கு சினிமா நியூஸ்ல ரெண்டு சூப்பர் டூப்பர் நியூஸ் பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் நியூஸ் பாத்தீங்கன்னா, என்னம்மா நீங்க இப்படி பண்றீங்களேம்மா.
என்னம்மா நீங்க இப்படி பண்றீங்களேம்மா அப்படின்னு ஒருத்தர் சொல்லுவார் இல்லையா, அது அவங்க சொல்றதை விட என்னம்மா ஆஹ் அந்த பாட்டு ஹிட்டானதுக்கு வந்து இவரும் முக்கியமான ஒரு காரணம் சொல்லி, ஸோ யார் அப்படின்னு எல்லாருக்குமே தெரியும்.
ஆமா, ஒரு பாட்டு வேற பாடுவாங்களே, அதாடி என்ன உடம்பி. எஸ், ஆமா, ராமர்.
என்னம்மா இப்படி பண்ணி என்னம்மா ராமர்னு பேர் வச்சு பட்ட பேரோட பயங்கரமா வந்து இந்த தமிழ் இண்டஸ்ட்ரியில இருந்து உலகம் வர போறாரு.
அவர் இல்லாத ஷோவே இல்லை இப்பெல்லாம் விஜய் டிவில இல்லையா, அந்த அளவுக்கு இருக்காரு.
ஆமா,
எல்லாத்துலயும் கெஸ்டா வேற போயிட்டு இருக்காரு சூப்பரா. ஸோ அந்த வகையில் என்ன ஆயிடுச்சுன்னா, ராமர் வந்து நடிச்ச ஹீரோவா தான் நடிப்பேன்ப்பா அப்படின்னு சொல்லியிருக்காரு.
தமிழ் சினிமாவில் முன்னணி நடிகராக வலம் வர காத்திருக்கிறார் ராமர் அவர்கள். ஸோ ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், நிறைய பேர் அதாவது அந்த விஜய் டிவின்னு சொன்னாலே பார்த்தீங்கன்னா சிவகார்த்திகேயன் சார், மாகாப்பா, அதுக்கப்புறம் ரியோ, இந்த மாதிரி நிறைய பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து இண்டஸ்ட்ரிக்குள்ள ஜம்ப் ஆயிட்டாங்க.
ம் ரியோ, கவின் இருக்காங்க.
ஆமா, ஜாக்லின் ஜாக்லின் ஆமா, அவங்களாம் வந்து உள்ள வந்துட்டாங்க இல்லையா.
ஸோ ஜாக்லின், ரம்யா எல்லாருமே விஜய் டிவி பிரபலங்கள் எல்லாமே வந்துட்டு சினிமாலேயும் நல்ல பிரபலங்கள்லாம் மாறிட்டு வந்துருக்காங்க.
ஸோ
அந்த ராமரு வந்து நான் வந்து படம் சூப்பரா நடிக்க போறேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணிருக்காங்க.
இணைஞ்சே போறாரு. அதுவும் யாருன்னு வச்சுக்கோங்க, வேற லெவலில் பண்றீங்க.
என்னம்மா நீங்க இப்படி பண்றீங்களேம்மா.
அதுவும் பலூன் படத்தோட இயக்குனர் இருக்கார் இல்லையா, அவர் தான் வந்து ப்ரொடியூஸ் பண்ண போறாரு அந்த படத்தை.
எஸ், ஆமா,
ஸோ இந்த படம் வந்து கண்டிப்பா ஒரு செம்ம காமெடியான ஒரு படமா அமையும் அப்படின்னு நம்புறோம்.
வேற வழி இல்லை, காமெடியான படமா தான் எடுத்தாகணும்.
எஸ்,
ஸோ பொறுத்து இருந்து பார்க்கலாம்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட் நியூஸ் என்ன தெரியுமா?
ஆ நம்ம சிம்பு, ஆ ஆ
பொதுவாக சால்ட் ஓகே ஒரு இன்ட்ரடக்ஷன் கொடுக்கலாம்னு நினைச்சேன். சால்ட் அண்ட் பெப்பர் எல்லாம் நம்ம தலை இல்லையா?
தலை, சின்ன தலை, ஆமா,
ஸோ இன்னொரு தலையும் இருக்காருயா, சின்ன தலை, little star. I am a little star, ஆவேண்டா சூப்பர் ஸ்டார் அப்படின்னு சொன்னா நம்ம சிம்பு தான்.
ம்
str வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்ட் டைம் ஒரு ஃபோட்டோ வந்து போட்டிருக்காரு. சால்ட் அண்ட் பெப்பர் ஸ்டைல் எல்லாம் ஃபோட்டோ வந்திருக்கு இல்லையா?
எஸ். அது பார்க்கும்போது டெக்னிஷியன் என்னாச்சு ஒரிஜினல் ஃபோட்டோ எடுத்து போட்டாங்களா அப்படி சில பேர் கமெண்ட் பண்ணுறாங்க. ஒரு சில பேர்னா எதுக்கு இந்த கெட்டப்பு, இல்லை எதுக்கு இந்த கெட்டப்பு அப்படின்னு.
உங்களை வெளுக்க போறாங்க, அதை மட்டும் தெரிஞ்சு வச்சிருங்க.
ஆனால் ஆ
மேபி Maanaadu படத்துக்காக இருக்கலாம். Maanaadu ஒரு பொலிட்டிக்கல் ஃபிலிம் இல்லையா? ஸோ பயங்கரமா சால்ட் அண்ட் பெப்பர் ஸ்டைல்லாம் போட்டு வேஸ்ட் எல்லாம் கட்டி வரலாம்.
எஸ், அதுக்காக தான் நானும் சொல்லுவேன், அதுக்குள்ள நீங்கள் இது பண்ணிட்டீங்க.
அட பாவி கிராதகா.
ஸோ அதே மாதிரி சிம்பு வந்து என்ன பண்ணாலுமே இந்த மனுஷன் என்ன இவ்வளோ க்யூட்டாக இருக்கான் அப்படின்னு சொல்லி பொண்ணுங்களாம் கமெண்ட் பண்ணிருக்காங்க.
ஆமா,
நானும் நிறைய விஷயங்கள் படித்தேன். அண்ட் சிம்பு சாருக்கு வந்து கண்டிப்பாக அந்த Maanaadu படம் வந்து ஒரு பெரிய பிரேக் த்ரூவாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
எஸ், கண்டிப்பா நிச்சயமா அமெரிக்கா பெரிய பெரிய வாழ்த்துக்கள்.
நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
அண்ட் நம்ம சிம்பு சும்மா பேசினாலே கான்ட்ரவர்சி தான். இவர் ஒரு பொலிட்டிக்கல் ஃபிலிம் வேற பண்றாரு. கான்ட்ரவர்சிலே வந்து கான்ட்ரவர்சி கிங் சிம்புக்கு ஒரு பெரிய பெரிய ஹேட்ஸ் ஆஃப் அண்ட் வாழ்த்துக்கள் படம் சூப்பரா வரதுக்காக. அது எந்த படத்தோட போஸ்ட்னு சத்தியமா எனக்கு தெரியல, தெரிஞ்சா நாங்களே அப்டேட் பண்றோம். இந்த மாதிரி சூப்பர் சூப்பர் நியூஸ்லாம் உங்களுக்கு தான் தெரியணும். மறக்காம நூறு மினிட் டவுன் பண்ணிடுங்க. டாடா பாபா, டேக் கேர். அதுக்கு என்ன பண்ணணும் மறக்காம.
Like, comment, share and subscribe பண்ணிடுங்க. டடா பாய். கலக்கல் சினிமா டிக்கெட் கான்டெஸ்ட்டில் போன வாரம் கேட்கப்பட்ட கேள்விக்கு நிறைய பேர் வந்து கரெக்டான ஆன்சர் பண்ணீங்க. ஸோ அதுவும் குலுக்கல் முறையில் தேர்ந்தெடுக்கப்பட்ட லக்கி வினர் யார் அப்படின்னா,
ஹாய், கலக்கல் சினிமாஸ் நடத்தின டிக்கெட் கான்டெஸ்ட்டில் வின் பண்ணியிருக்கேன். அதுக்கான டிக்கெட்டும் கலக்கல் சினிமாலேருந்து எனக்கு ரிசீவ் ஆயிடுச்சு. Thanks to Kalakkal Cinemas.
இதே மாதிரி நீங்களும் லக்கி வினர் ஆகணும் அப்படின்னா கலக்கல் சினிமா வீடியோஸ் ரெகுலராக பாருங்கள். கேட்கக்கூடிய கேள்விகள் கரெக்டாக ஆன்சர் பண்ணுங்கள், டிக்கெட்ஸ் வின் பண்ணுங்கள், ஃபன் பண்ணுங்கள்.